நாங்கள் குறைந்த வாக்குகளை பெறவில்லை, நல்ல வாக்குகளை பெற்றிருக்கிறோம், நிறைய வாக்குகளை பெற்றிருக்கிறோம். உண்மை நிலை. அவர்கள் பொய்யை அடிக்கடிக்கு அம்மியை நகரும், பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மை என்று நம்பப்படும் என்ற அந்த கோயபல்ஸ் தத்துவத்துக்கு சொந்தக்காரர்களாக திமுக இருக்கிற காரணத்தால், ஸ்டாலின் அவர்கள் அதையே ஒட்டி பேசுகிற காரணத்தால் எங்களுடைய வளர்ச்சி முறியடிக்கப்படுகிறது. வரும் தேர்தலிலே மிகச்சிறப்பான கூட்டணியை எடப்பாடி அமைப்பார். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். கூட்டணியே ஒரு வேளை இல்லை என்றாலும் கூட தனித்து நின்று எடப்பாடியாரனுடைய அற்புதமான ஆட்சி திறமை, நிர்வாக திறமை, ஞாபக சக்தியின் காரணமாக, சொல்வன்மை காரணமாக, அவர் கரைபிடியாத கரங்களாக செயல்படுகிற காரணத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தனித்து நின்றாலும் தன்னாட்சி அமைப்பார். எம்ஜிஆர் வழியிலே, அம்மா வழியிலே தமிழகத்தை காப்பார்.
நன்றி நன்றி. நல்ல ஆ வாங்க.
உங்களுக்கு என்ன சாப்பிடுவீங்க?
நம்ம கோயில் இளநீர்.
வலி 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 வலி.
முன்னிட்டு மாபெரும் அன்னதானத்தை புரட்சி தலைவர் காலத்தில் அமைச்சராக இருந்தவர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் அமைச்சராக இருந்தவர், அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய காலத்தில் முன்னோடியாக இருப்பவர் நமது அண்ணன் சி பொன்னையன் அவர்கள் இப்பொழுது அன்னதானத்தை துவங்கி வைத்து அவருடைய திருக்கரங்களால் அன்னதானம் போடப்படுகிறது.
சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, கேட்டவரம் தருபவளே வாராகி அம்மா, கேட்டவரம் தருபவளே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா. எம் கே பி நகர் வாழும் வாராகி அம்மா, மனித உடல் அமைப்பை கொண்டவள் அம்மா, ஆதிபராசக்தியின் மறுஉருவம் அம்மா, ஆதிபராசக்தியின் மறுஉருவம் அம்மா, வடக்கு திசை அதிபதியே வாராகி அம்மா, வடக்கு திசை அதிபதியே வாராகி அம்மா, சக்தியின் உருவமே வாராகி அம்மா, சக்தியின் உருவமே வாராகி அம்மா. செய்வினை பேய்களை விரட்டுபவள் நீயே, பில்லி சூனியத்தை அழிப்பவள் நீயே, அந்தகாசூரனை அழித்தவளும் நீயே, அந்தகாசூரனை அழித்தவளும் நீயே, சப்த கன்னிமார்களில் ஒருவரும் நீயே, சப்த கன்னிமார்களில் ஒருவரும் நீயே, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா. சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவள் சுப்பிரமணிய சிவகாமியை காத்தருளும் அம்மா, தீயவை அழித்து தர்மத்தை காப்பவள், தீயவை அழித்து தர்மத்தை காப்பவள், தேய்பிறை பஞ்சமியில் ஆனந்தத்தில் திகழ்பவள், தேய்பிறை பஞ்சமியில் ஆனந்தத்தில் திகழ்பவள், சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா.
பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, கேட்ட வரம் தருபவளே வாராகி அம்மா, கேட்ட வரம் தருபவளே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா. சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, கேட்ட வரம் தருபவளே வாராகி அம்மா, கேட்ட வரம் தருபவளே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா. எம் கேபி நகர் வாழும் வாராகி அம்மா, மனித உடல் அமைப்பை கொண்டவள் அம்மா, ஆதிபராசக்தியின் மறுஉருவம் அம்மா, ஆதிபராசக்தியின் மறுஉருவம் அம்மா, வடக்கு திசை அதிபதியே வாராகி அம்மா, வடக்கு திசை அதிபதியே வாராகி அம்மா, சக்தியின் உருவமே வாராகி அம்மா, சக்தியின் உருவமே வாராகி அம்மா. செய்வினை பேய்களை விரட்டுபவள் நீயே, பில்லி சூனியத்தை அழிப்பவள் நீயே.
அருள்மிகு Adiparasakthi amman Pratyangira தேவி வாராகி அம்மன் ஆலயத்தில் இது முப்பத்தோ முப்பத்தி ஓராவது ஆடி திருவிழா. இந்த முப்பத்தி ஒரு வருஷத்துல இந்த வருஷம் நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்கு. என்ன காரணம்னா, ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம கோயிலில் ஹோமம் வளர்ப்போம். அந்த ஹோமன்றது வந்து மிளகாய் ஹோமம். பிரத்யங்கிரா வராகி ஆதிபராசக்திக்கு மிளகாய் ஹோமம்.
நாலு மணி நேரம் தொடர்ந்து லைன்ல நின்று தான் கோயிலுக்குள்ளேயே சாமி கும்பிட வர முடியும். ஆனால் அந்த நாலு மணி நேரம் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் எவ்வளோ மழையாக இருந்தாலும் பக்தர்கள் வந்து அந்த பொருட்படுத்தாம அந்த நாலு மணி நேரம் வரிசையில் அமைதியாக பொறுமை காத்து அந்த சாமியை தரிசிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க போவாங்க. என்ன காரணம்னா, என்ன நினைக்கிறாங்களோ அத்தனையும் நடக்கக்கூடிய கோயில் எதுனா இது வந்து ஆதிபராசக்தி கோயில். முப்பெரும் தேவிகள், அதான் ஆதிபராசக்தி, பிரத்யங்கரா, வராகி, மூணு அம்மனும் நல்ல சக்தியா பவரா இந்த கோயில்ல காட்சி கொடுக்குறாங்க. ஹோமம் பார்த்தீங்கன்னா மாசத்துல ரெண்டு ஹோமம் இந்த கோயில்ல நடக்கிறதுனால சாமி நல்லா சந்தோஷமா ஆனந்தமா திகழ்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் சாமிக்கு இடும்பு பூஜை. கோயில்ல வந்து எப்பயுமே வந்து கோயில்ல காப்பு கட்டுறவங்க, கோயில்ல இருக்கிற தொண்டு செய்யறவங்க, பூசாரிங்க, இவங்க எல்லாருக்கும் எப்பயுமே கோயில் திருவிழா முடிஞ்ச உடனே கடைசி நாள் இடும்பு பூஜை போடுறது வழக்கம். ஆனா இந்த கோயில் ஆதிபராசக்தி கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த இடும்பு பூஜை மதுரை வீரன் சாமி பொம்மியம்மாள் வெள்ளையம்மாளுக்கு போடுற இடும்பு பூஜையை வந்து நாங்கள் பொதுமக்களோட கலந்து நாங்களும் அதில் கலந்து சேர்ந்து சாப்பிட்றோம். இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் பேருக்கு ஆட்டுக்கறி குழம்பு, கோழிக்கறி வறுவல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கோழிக்கறி தொக்கு, இதை வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் போடுறோம். அப்படின்னா எல்லாரும் இந்த பகுதியில் இருக்கிற ஏழை, அதாவது கூலி தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், கூலி வேலை செய்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுநர்கள், வண்டி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி ஏழ்மையாக இருக்கவங்களும் இந்த அன்னதானத்தில் பங்கு பெற வேண்டுன்றதுக்காக தான் இந்த ஏற்பாடை செய்து நாங்கள் இப்படி செய்திருக்கோம். இது வந்து இந்த அன்னதானத்தை வந்து இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் காலத்தினுடைய முன்னோடி, அன்றைக்கு அமைச்சராக இருந்தவர், அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவருடைய அமைச்சரவையில் மந்திரியாக இருந்தவர், இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய முன்னோடி தலைவர்களில் ஒருவராக திகழக்கூடிய அண்ணன் சி பொன்னையன் அவர்கள் வருகை தந்து இந்த அன்னதானத்தை துவங்கி வைத்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, பெருமையாக இருக்கிறது. அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தது அதை விட எங்களுக்கு பெருமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் சக்தி வாய்ந்த கோயில். தமிழ்நாட்டிலிருந்து எந்த பகுதியிலிருந்து எல்லா பகுதியிலிருந்தும் இந்த கோயிலுக்கு வருவாங்க. அமாவாசை அன்னைக்கு அமாவாசைக்கு வருவாங்க.
இந்த பகுதி பேர் சொல்லலாம். இந்த பகுதி பேர் சொல்லலாம்.
இந்த பகுதி வந்து சென்னை வியாசர்பாடி புதுநகர், சென்னை வியாசர்பாடி மகாகவி பாரதி நகர் புதுநகரில் அமைஞ்சிருக்கிற இந்த Adiparasakthi அம்மன் கோயில். தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டி தொட்டி அமாவாசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் வேலூர்லேருந்து வந்தோம், நாங்கள் சேலத்துலேருந்து வந்தோம், நாங்கள் வந்து ஈரோட்லேருந்து வரோம், பெங்களூர்லேருந்து வரோம், பாண்டிச்சேரியிலேருந்து வரோம், ஆந்திராவிலேருந்து வரோம். இந்த மாதிரி எண்ணற்ற ஊர்கள்லேருந்து இந்த கோயிலுக்கு வருகை தர்றாங்கன்னா குழந்தை பாக்கியம் கல்யாணம் ஆகாதவங்க இதுக்கெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே மூணு மாசம் நாலு மாசம் வேண்டுதல். இந்த கோயிலுக்கு பரிகாரம்னு சொன்னீங்கன்னா எலுமிச்சம்பழம் பச்சை மிளகாய் நல்லா மனசு உருக எவ்வளவு பச்சை மிளகாவை வாங்கிட்டு வந்து கொட்டுறீங்களோ அந்த அம்மா ஆனந்தமா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க பிரத்யங்கிரா. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை எவ்வளவு கொட்டுறீங்களோ ஆனந்தமா சந்தோஷமா ஏத்துக்கிறது ஆதிபராசக்தி. மஞ்சள் வராகி அம்மன். அந்த மாதிரி இதுக்கு பரிகாரம்னு சொன்னீங்கன்னா எதுவுமே பரிகாரம் கிடையாது. பச்சை மிளகா எலுமிச்சம்பழம் இதை வாங்கிட்டு வந்து மனசார சந்தோஷமா மனம் குளிர கொட்டலாம். கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பா இங்க வந்தா கல்யாணம் ஆகும். குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பா இங்க வந்தா குழந்தை அதுக்கு கண்டிப்பா பலன் உண்டு. இப்ப கோயில்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. இந்த கோயில்ல வந்து பிரித்திங்கான்னு ஒருத்தவங்க பேர் வச்சுட்டு வராங்க, வராகின்னு ஒருத்தவங்க பேர் வச்சுட்டு வராங்க. என்னம்மா அந்த மாதிரி சாமி பேரு அவங்க கொடுத்த புள்ளைங்க இதுங்கிறாங்க. அப்படியே நம்பிக்கையோட வர்றவங்களுக்கு இந்த கோயில்ல வந்து நல்ல பலன் கிடைக்கும். சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைக்கு வர்றாங்களோ அத்தனையும் போக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா ஆதிபராசக்தி பிரத்யங்கிரா தேவி வராகி வராகி அம்மன். முப்பெரும் தேவிகள். அந்த மூணு தெய்வங்களும் ஒன்று கூடி அந்த அமாவாசையில ஆனந்தமா அந்த ஓமகுண்டத்துல காட்சி கொடுத்து வர்றவங்களுடைய குறையெல்லாம் போக்கி கொடுத்ததுனாலதான் மக்கள் கூட்டம் அலையலையா வர்றதுக்கு காரணமே, அமாவாசையில அலையலையா வர்றதுக்கு காரணமே அவங்க நம்பி வர்ற காரியம் நல்லபடியா நடக்குதுன்றதுக்காக தான் மக்கள் வந்து திரண்டு வர்றாங்க. அதனால எல்லாரும் வாங்க, அம்மனுடைய அருளாசியை பெறுங்க. அதே மாதிரி அன்னதானத்துல எல்லாருமே வந்து கலந்துங்க. எல்லாரும் அம்மா அம்மானுடைய அருளாசியை பெற்று எல்லா வளமும் பெற்று எல்லா நலமும் பெற்று, அதே மாதிரி பத்திரிகை நண்பர்களும் எல்லா நலமும் பெற்று வளமும் பெற்று வாழ்க வாழ்க என்று Adiparasakthi அம்மன் பிரத்யங்கிரா தேவி வராகி அம்மன் ஆலயத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே அப்படியே வீடியோ இந்த பக்கம் திரும்ப மகேஷ், இப்படி திரும்ப, முதுகு தான் தெரியும். சரி விடு, எங்க இருக்க வா, எங்க இருக்க?
சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, கேட்ட வரம் தருபவளே வாராகி அம்மா, கேட்ட வரம் தருபவளே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா.
எம் கே பி நகர் வாழும் வாராகி அம்மா, மனித உடல் அமைப்பை கொண்டவள் அம்மா, ஆதிபராசக்தியின் மறுஉருவம் அம்மா, ஆதிபராசக்தியின் மறுஉருவம் அம்மா. வடக்கு திசை அதிபதியே வாராகி அம்மா, வடக்கு திசை அதிபதியே வாராகி அம்மா, சக்தியின் உருவமே வாராகி அம்மா, சக்தியின் உருவமே வாராகி அம்மா. செய்வினை பேய்களை விரட்டுபவள் நீயே, பில்லி சூனியத்தை அழிப்பவள் நீயே, அந்தகாசூரனை அழித்தவளும் நீயே, அந்தகாசூரனை அழித்தவளும் நீயே, சப்த கன்னிமார்களில் ஒருவரும் நீயே, சப்த கன்னிமார்களில் ஒருவரும் நீயே, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா. சிவபெருமானால் உருவாக்கப்பட்டவள் சுப்பிரமணிய சிவகாமியை காத்தருளும் அம்மா, தீயவை அழித்து தர்மத்தை காப்பவள், தீயவை அழித்து தர்மத்தை காப்பவள், தேய்பிறை பஞ்சமியில் ஆனந்தத்தில் திகழ்பவள், தேய்பிறை பஞ்சமியில் ஆனந்தத்தில் திகழ்பவள், சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, பன்றி முகத்தவளே வாராகி அம்மா, கேட்டவரம் தருபவளே வாராகி அம்மா, கேட்டவரம் தருபவளே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா, சக்தியின் வடிவமே வாராகி அம்மா.
ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கிராதி
தேவினி எம் கே பி நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கரா தேவினி எம் கே பி நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி பிரத்யங்கரா தேவி கண் பாரம்மா. என்னாலும் எப்போதும் துணை நீயம்மா, என்னாலும் எப்போதும் துணை நீயம்மா. ஈஸ்வரி மகேஸ்வரி பிரத்யங்கரா தேவினி எம் கே பி நகர் வந்தேன் எமையாதரி எமையாதரி. பில்லி சூனியம் பேய் பிசாசு மறைந்து ஓடுதம்மா, எம் கே பி நகர் எல்லையை தாண்டி ஓடுதம்மா. உன் திருவடியே கதி என்று தேடி வந்தோமம்மா, உன் திருவடியே கதி என்று தேடி வந்தோமம்மா. தீய சக்தி அத்தனையும் நீ அழித்திடம்மா, தீய சக்தி அத்தனையும் நீ அழித்திடம்மா.